காலேஜ் டேஸில் வந்து ஐ ஹாவர் பிகஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன் பிடி உஷா மேடம் நாட் ஓன்லி மீ அண்ட் ஆல் ஓவர் இண்டியா இட்ஸ் நாட் ஓன்லி த உமன் கேட்டகரி மென் அண்ட் உமன் இந்த ஊல் இண்டியா இந்தியாவுக்கே வந்து எப்பயுமே வந்து மேடம் யுஐஏ பிரசிடென்ட் அண்ட் இன்டர்நேஷ்னல் அத்லட் ஒலிம்பியன் உங்களுக்கு தெரியும் நல்லாயிருக்கும் ஸோ தி கிரேட்டஸ்ட் இன்ஸ்பிரேஷன் நம்ம தமிழ்நாடு லெவலில் த வெல்ஸ் அகாடமியை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ऑलमोस्ट हर लोग कम्युनिकेशन को बढ़ाने में आई वांट टू वेलकम द नाइट ऑफ यूरी मन। इंस्ट्रक्शन इसमें आई इजी टू पार्टिसिपेटिंग। ओलिंपिक्स इस बिगेस्ट चैलेंज राइट हाउ। और मेडल एलिक्युअर तक, वी नीड क्रासटूट फॉर इंफ्रासेक्शन। वी नीड विदाउट क्रासटूट इंफ्रासेक्शन वी कैन नॉट � ಸೊ ಬಟ್ ವೀಟ್ ನೋ ಪ್ರಾಪರ್ ಇನ್ಫ್ರಾಸ್ಚರ್ ವೇ ಆಲ್ವೇಸ್ ಡಿಪೆಂಡಿಂಗ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಇನ್ಫ್ರಾಸ್ಟ್ರಕ್ಚರ್ ನೋ ಫಾರ್ ಎಕ್ಸಾಪುಲ್ ಅಮೇರಿಕಾ ಅಂಡ್ ಯುಕೆ ಎವ್ರಿ ವೇರ್ ಇಸ್ ದ ಪ್ರೈವೇಟ್ ಅಕಾಡೆಮಿ ಸರ್ ಬಟ್ ವಿಲ್ಸ್ಲಿ ಆಲ್ಸೋ ಇದು ಸ್ಕೂಲ್ ಅಂಡ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಅಕಾಡೆಮಿ ಎ வில்ல லெவல இருக்க பிளேஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து இஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் மீன்ஸ் இஸ் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் எப்படி இருக்கும் ஜஸ்ட் மார்னிங் அண்ட் ஈவினிங் ட்ரைனிங் ப்ரோக்ராம் இட்ஸ் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கமிட்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் மெடல் மெடல் கேம்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் லேட்டஸ்ட் லாஸ்ட் நேஷனல் கேம்ஸ் இன் தமிழ்நாடு ஆல்மோஸ்ட் நாட் இன் த நம்பர் ஒன் நம்ம வந்து எக்கனாமிக்கலாக டெவலப் ஆயிருக்கும் பட் ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கும் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து பின்தங்கி இருக்கும்

ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய ஆல்சோ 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 ட்ரெஷர் மேடம் இன்டர்நேஷனல் ஸோ எல்லோரும் சேர்ந்து ஐ அகடமிகளில் வந்து இருக்கிடண்ட் செக்ரெட்டரிஸ் ஒர்க் எங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக கிராஸ்ரூட்ல உள்ள ப்ரோக்ராம் வந்து தமிழ்நாட்டில் ஒலிம்பிக் மெடல் கொண்டு வர தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியுடைய குறிக்கோள் பிளஸ் ஆல்சோ ஐ ஆல்சோ ரெக்வஸ்ட் ஐயோ மேடம் நேஷனல் கேம்ஸ் வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு ಉತ್ತೆ uh,

நேஷனல் கேம்ஸ் அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக பெருமையா இருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரிக்வஸ்ட் பண்றோம் கண்டிப்பா மேடம் ஓகே ஃபைல் பண்ணாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துக்குவாங்க அந்த கோரிக்கையை வந்ததுக்கு நான் இங்க வைக்கிறேன் தேங்க்யூ சோ மச் இல்ல அதுதான் நான் சொல்றேன் இப்போ வந்து ஏன் வந்து ஒலிம்பிக்ஸ் வந்து அமெரிக்கா வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னா எவ்ரி காலேஜ் our uh, international academics. For example, upcoming in Olympics and So, two colleges going to uh, the uh, Olympics. See, that infrastructure and then, it's a billion infrastructure, but we don't have any infrastructure like that. We should not uh, always blame government